உலக நாடுகளுக்கு அமைச்சர் ஜெய்சங்கர் கேட்ட ஒரு நச் கேள்வி, ஒசாமா ஏன் பாகிஸ்தானை பாதுகாப்பானதாக கருதினார்? ஷாக் ஆகிட்டீங்களா? தொடர்ந்து கேளுங்க. ஐரோப்பிய நாடுகளுக்கு போயிருக்க நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பாகிஸ்தான் பிரச்சனையை வெறும் எல்லை பிரச்சனையா பார்க்காதீங்கன்னு கராரா சொல்லியிருக்கார். இது தீவிரவாதத்திற்கு எதிரான போர்னு உலகத்துக்கு உணர்த்தியிருக்கார். முக்கியமா osama bin Laden பாகிஸ்தான் ராணுவ கேம்புக்கு பக்கத்திலேயே பல வருஷமா ஒளிஞ்சிருந்தது ஏன்? இது இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை இல்லை, தீவிரவாத பிரச்சனை. இது நாளை உங்களையும் துரத்தும்னு அடிச்சு சொல்லியிருக்கார். ரஷ்யா உக்ரைன் போர்ல ஏன் நம்ம நாடு அமைதியா இருக்குன்னு கேட்டப்ப, போர்க்களத்துல தீர்வு கிடைக்காதுன்னு இந்தியா நம்புது. நாங்க யாரும் தீர்ப்பு சொல்றவங்க இல்ல. ஆனா ரஷ்யா, உக்ரைன் ரெண்டு நாடுகளோடும் நமக்கு நல்ல உறவு இருக்குன்னு தெளிவுபடுத்தியிருக்கார். அது மட்டும் இல்லாம காஷ்மீரை பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சப்போ மேற்குலக நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருந்தது ஏன்? அப்ப அமைதியா இருந்தவங்க இப்ப மட்டும் சர்வதேச கொள்கைகளை பத்தி பேசுறது நியாயமான்னு அவங்களுக்கே கேள்வி எழுப்பியிருக்கார். ஒவ்வொரு நாட்டுக்கும் அதோட வரலாறு, அனுபவம், நலன்கள் முக்கியம். நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு தனி கொள்கை இருக்கு. அதுல எந்த சமரசமும் இல்லைன்னு ஜெய்சங்கர் பேசினது நம்ம நாட்டுக்கு ஒரு பெருமை. இது பத்தி உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.